Tamil is not a language, is the sense of science. வெறும் மொழியா நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, புண்ணாக்கு கூட கிடைக்காது. அறிவியலின் அறிவு Tamil. It stands on the root of the truth. உண்மையின் வே உண்மையினுடைய வேரின் மீது அது எழும்புகிறது. ஒரு பொருள் ஸ்பேஸ்ல சுத்தணும்னா, விண்ணுல சுத்தணும்னா அதுக்குன்னு தனியா ஒரு விசை வேணும், ஈர்ப்பு விசை வேணும். அதனால ஸ்பேஸ் அப்படியே வச்சு அமைக்கிட்டு போயிடும். ராக்கெட்டுக்கு பின்னால எதுக்கு நெருப்பை வச்சு அனுப்புறோம்? ஸ்பேஸை எதுக்கு குப்பை குழியாக்கணும்? ராக்கெட்டு நவராது அந்தாண்ட. அதுக்கு ஸ்பேஸ்ல நவரணும்னா அதுக்குன்னு தனித்தன்மையான ஒரு இயக்கம், ஒரு எடை, ஒரு சுத்தணும்னா அதுக்கு ஒரு லோடு வேணும். அப்படி இல்லைன்னா அதால சுத்தவும் முடியாது. எனர்ஜி வேணும்ல, ஆற்றல் வேணும்ல. அந்த ஆற்றலை பூமி எங்க இருந்து எடுக்குது தெரியுமா? தண்ணியிலிருந்து எடுக்குது. அது தனக்கு வேண்டிய எடையை நீரை உள்வாங்குவதன் மூலமாக பூமி எடுக்கிறது. அந்த தண்ணி மழை காலத்தில் அதிகமாகும் போது லோடாயிரும், அப்படிதானே? கோடை காலத்தில் குறையும் போது லோடு குறைஞ்சிரும். நீர் ஆவியாகும் போது லோடு குறையுமா குறையாதா? இல்லை. இப்போ இன்னொரு ஒரு ஒரு கிராசிங் ஒன்று வருது இதில். என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமி அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரே எடையோட தான் இருக்கு. அது வந்து எடை அதிகரிக்கிறது இல்லை, குறையிறது இல்லை, தண்ணியோட அளவு கூடுறது இல்லை, குறையிறது இல்லைன்னு ஒரு கருத்து ஒன்று இடையில உள்ள இடைசர்கள் வந்திருக்கு. விஞ்ஞான கருத்து, விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி வைக்கிறீங்க, அது ஆவியாக போயிடுச்சுன்னா அதோட அட்மாஸ்பியரில் அந்த எடை இருக்கும். ஆனால் நீர் நீராவி ஆச்சுங்கிறத மறக்க முடியாது. இது நீர் நீராவி ஆகும்போது பூமி எடை இழந்துரும் கொஞ்சம். இடமிருந்து வலமாக சுத்தும் போது சைக்கிளை சுத்துறோமா இல்லையா? லோடு கொடுக்கும்போது முன்னாடி சுத்தம், பின்னாடி சுத்தும் போது நீங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். எடை இழக்கும் போது பூமி ஓய்வு எடுத்துக்குது, எடை ஏடும்போது முன்னோக்கி சுத்துது. இப்ப பூமியோட சுழற்சி வேகம் குறைஞ்சிருக்கு ஒரு ஐம்பது வருஷத்துல. டோட்டலா வெயிட்லாஸ் ஆகிட்டு பூமி, மூச்சு வாங்கல, இழைச்சு போச்சு பூமி. பூமியோட பருமன் வந்து குறைஞ்சிட்டு. நாசாவில் கேட்டு பாருங்க. இதுக்கு காரணமே நீர் பூமியிலிருந்து எடுத்துட்டோம். ஒரு லிட்டரு தண்ணி, ரொம்ப இன்னும் பேசலாமா? இன்னொரு அஞ்சு நிமிஷம், இன்னொரு ரெண்டு நிமிஷம் எடுத்துலாமா குழந்தை? ஒரு லிட்டரு தண்ணி, ஒரு லிட்டரு தண்ணி ஆவி ஆகணும்னா எவ்வளவு விறகுங்க தேவைப்படும்? அடுப்புல வச்சு கொளுத்துறோமா இல்லையாங்க விரவை? ஒரு லிட்டர் தண்ணி ஒரு கிலோ விரவு இருந்தால் ஆவி ஆயிடுமா? ஒரு கிலோ விரவுல எல்லா தண்ணியும் ஆவி ஆயிடுமா? ஒரு ரெண்டு கிலோ விரவு சுத்தமா ஒரு சொட்டு தண்ணி இல்லாம ஆவியா போயிடணும். ஒரு நாலு லிட்டரு, ரைட், ஓகே. நீங்க எவ்வளவு வேணாலும் எரிச்சு பாருங்க. ஒரு நாலு லிட்டர் வச்சுக்கலாம். நாலு லிட்டர் விரவு இருந்ததுன்னா ஒரு லிட்டர் தண்ணியை சுத்தமா ஆவியாக்கிடலாம். இந்த தண்ணி மேலே போச்சு, மேலே போனதும் ஒசக்க போனதும் குளிர்ச்சி ஆகிட்டு வெப்பத்தை இழந்து நீராவி ஆயிட்டு. நான் என்ன சொல்றேன், நாலு கிலோ விறகு அடிக்கிற வெப்பத்தை எடுத்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி மேலே போயிட்டு. நான் சொல்றது சரிதானே? மேலே போனுச்சுல, திருப்பி மழையா தானே கீழே வந்தது. சூடு என்னங்க ஆச்சு?
திருப்பி சூடா வந்ததா தண்ணி? குளிர்ச்சியா வந்தது. வெப்பத்தை விட்டுட்டு வந்தது. பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்காக பூமியின் மீது நீரை நிறுத்தினான் தமிழ் உழவன். வெப்ப கடத்தியாக நீரை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். சயின்ஸே படிக்கல. Tamil is not a language, is the sense of science. வெறும் மொழியா நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல, புண்ணாக்கு கூட கிடைக்காது. அறிவியலின் அறிவு Tamil. It stands on the root of the truth. உண்மையின் வே உண்மையினுடைய வேரின் மீது அது எழும்புகிறது. தமிழை படிக்கவே இல்லை நம்ம, அதான் அழிஞ்சோம். நம்ம அழிஞ்சதோட இல்ல, எவன் எல்லாத்துக்கும் நீ தான் வைய தலைமை கொள்ளுன்னா, தலைமை பண்பை இழந்தா அவன் எப்படி வழி நடத்த முடியும்? சுத்தமா அழிஞ்சோம். கடைசி வினாடி, கடைசி நேரம், முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.